வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து புக் வரைக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கணக்குகள், புது புக்கில் இருக்கிற மிக முக்கியமான கணக்குகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் நடத்த போகிறோம். அதில் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய கணக்கு புத்தகத்தில் விகிதம் மற்றும் விகித சமம் அப்படின்ற சாப்டர்ல விகிதத்துல புக் பேக் கொஸ்டின் ஒரு பன்னெண்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட்ல சொல்லி கொடுக்க போறேன். மேபி இதுல ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு, நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குதுங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரூபாய் ஒன்றுக்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த விகிதம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? அதாவது ஏன்ற ஒரு எண்ணம் பி என்ற எண்ணுக்கு நடுவுல ரெண்டு டாட் வச்சுட்டா அதுதான் ரேஷியோ. இதை சுருகணும்னா இதை எப்படி எழுதலாம்னா, முதல்ல நல்லா கவனிச்சுங்க. ஏ is to B, இதை எப்படி எழுதலாம்னா ஏ பை பின்னு எழுதலாம். அப்போ இதுல என்னன்னா ஒரு எண் ஒரு ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க, இன்னொரு எண் இருபது பைசா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை ரேஷியோடுக்கு சொல்றாங்க. பொதுவா யூனிட் சேமா இருக்கணும். இங்க ரூபால இருக்கு, இங்க பைசாவில் இருக்கு. ஒன்று ரெண்டுமே பைசாவா மாத்திங்க, இல்லை ரெண்டுமே ரூபாவா மாத்திங்க. நான் ரெண்டுத்தையும் பைசாவா மாத்திக்க போறேன். இங்க இருபது பைசான்னு இருக்கு, இந்த ஒரு ரூபாவை பைசாவா மாத்த போறேன். அது எப்படி சார்னு கேட்டீங்கன்னா நூறு பைசான்றது ஒரு ரூபா. அப்ப என்ன பண்ணலாம், நூறு is to இருபது, இந்த நடுவில் ரெண்டு டாட் வச்சுட்டா அதான் ரேஷியோ. ஓகேங்களா? புரியுதுங்களா? இதை எப்படி எழுதலாம்னா நூறு வகுத்தல் இருபதுன்னு எழுதலாம். புரியுதா? இந்த ரேஷியோ எடுத்துனா இதுதான் மெத்தேட். ஓகேங்களா? இப்போ நான் இந்த ஒரு கணக்கு மட்டும் இப்படி ஸ்டெப்பு போடுறேன், அடுத்த கணக்குல அப்படியே அடிச்சுக்கிறேன். அப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ரெண்டுல பாதி ஒன்று, பத்துல பாதி அஞ்சு. அப்போ அஞ்சு is to ஒன்று. அதை தான் நான் இப்படி வச்சுட்டு போடுறேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலு, ரெண்டுல பாதி என்ன வரப்போகுது, ஒன்றுன்னு வரப்போகுது, பத்துல பாதி அஞ்சுன்னு வரப்போகுது, அஞ்சு is to ஒன்று. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இந்த பன்னெண்டு கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பார்த்துருங்க. கொஷின் அப்படியே மனசில் நிற்கும். டைரெக்டாக எக்ஸாமுக்கு பார்த்துட்டு போனால் போதும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி, எல்லாமே புக் பேக் கொஷின் தான். எழுபத்தஞ்சு பைசாவுக்கும் ரெண்டு ரூபாய்க்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே வந்து பைசாவில் இருக்குது, இங்கே ரூபாவில் இருக்குது. நான் இப்போ போன கணக்கில் தான் சொன்னேன், ஒரு ரூபான்றது நூறு பைசா, அப்போ ரெண்டு ரூபான்னா இரநூறு பைசா. அப்போ இது எப்படி எழுதலாம், எழுபத்தி அஞ்சு பைசாவுக்கும் இரநூறு பைசாவுக்கும் இடையே உள்ள ரேஷியோ அப்படின்னு எழுதிடலாம். இதை அஞ்சாயிரம் பல்ல அடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு, நாலஞ்சு இருபது நாற்பதுன்னு இருக்கும். மறுபடியும் இது அஞ்சாயிரம் பல்லே அடிக்கலாம். மூ அஞ்சு பாஞ்சு அப்படின்னு வரும். நாலஞ்சு இருபது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறஞ்சு முப்பது, ஏஞ்சு முப்பத்தஞ்சு, எட்டஞ்சு நாற்பது. சரிங்களா?
அப்போ மூணு is to எட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டா பாருங்க, விடை பர்ஃபெக்டா இருக்கு. மனசுலயே போட்டுடலாம் கட கடன்னு. சரிங்களா? அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி வந்து முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ தான் நான் மேக்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கூட இன்னைக்குலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட ஈஸியாக மேக்ஸில் நல்ல மதிப்பெண் வாங்கிட முடியும். ஏன்னா நம்ம புது புக்கில் இருக்கிற சம்ஸ் தான் கிளாஸாக கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது மூணாவது கொஷின், ஒரு லிட்டருக்கும் ஐம்பது மில்லி லிட்டருக்கும் உள்ள விகிதம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கும் ஐம்பது லிட்டர்னு ஐம்பது மில்லி லிட்டர்னு சொல்லிட்டான். ஒன்று ரெண்டுமே லிட்டரா மாற்றணும், இல்லை ரெண்டுமே மில்லி லிட்டரா மாற்றணும். ரொம்ப ஈஸி, பெருசாக சிந்தா மாற்றிங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆயிரம் மில்லி லிட்டர் தான் ஒரு லிட்டர். ஆயிரம் மில்லி லிட்டர் தான் ஒரு லிட்டர்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே ஒரு லிட்டர்னு இருக்கு, இதை ஆயிரம் மில்லி லிட்டரா எழுதிக்கலாம். அப்போ ஆயிரம் மில்லி லிட்டர் is to ஐம்பது மில்லி லிட்டர், இது ரேஷியோ எடுக்க முடியும். ஏன்னா யூனிட் சேம் ஆயிடுச்சு. இது ஒரு கணக்கே கிடையாது, ஜஸ்ட் உங்களுக்கு யூனிட் தெரியுதா அப்படின்னு செக் பண்றது தான். சரிங்களா? இப்போ ஜீரோக்கு ஜீரோ கேன்சலுங்க. அப்புறம் வந்து ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து இருபதுன்னு வரும். அதாவது இருபது is to ஒன்று. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது புக் பேக் கொஷின், அழகா ஆன்சர் வந்திருக்கு. புரியுதுங்களா? ஸோ நான் சொல்ல சொல்ல அப்படியே கொஞ்சம் குறிப்பு எழுதிங்க, ஏதாவது இந்த யூனிட் மட்டும். சரிங்களா? ஏன்னா வேல்யூஸ் மட்டும் மாற்றி அப்படியே கேட்டுருவாங்க. நாலாவது கேள்வி, ஒரு ஜன்னலின் நீளம் அகலம் முறையே ஒரு மீட்டர் மற்றும் எழுபது சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் அகலத்துக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஜன்னலோட நீளம் ஒரு மீட்டர்னு சொல்லிட்டான், அகலம் எழுபது சென்டிமீட்டர்னு சொல்லிட்டான். ஒன்று மீட்டரை சென்டிமீட்டரா மாற்றணும், இல்லை சென்டிமீட்டரை மீட்டரா மாற்றணும். நான் இப்போதான் உங்களுக்கு சொன்னேன், பெருசை சிந்தா மாத்திங்க. அப்போ ஒரு மீட்டர்ன்றது நூறு சென்டிமீட்டருங்க. அப்படியே குறிப்பு எழுதிங்க. அப்ப என்ன பண்றாங்க பாருங்க, அவன் சொல்றது நீளத்திற்கும் அகலத்துக்கும் நீளம் வந்து ஒரு மீட்டர்னு சொல்றான். அந்த ஒரு மீட்டரை நூறு சென்டிமீட்டர்னு மாத்திக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எழுபது சென்டிமீட்டர் அப்படியே எழுதிக்கிட்டேன். இப்போ இதை சுருக்கலாமா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிடுது. அப்போ ஏழு is to, அதாவது பத்து is to ஏழு, அவ்வளோதாங்க. ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்கு. இது புக் பேக் கொஷினு. இந்த கேள்வி அப்படியே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன கேள்வின்னு பார்க்காதீங்க, நம்ம சொல்றது சிம்பிளா இருக்கு. சரிங்களா? அடுத்தது அஞ்சாவது கேள்வி, மூணு மீட்டருக்கும் இரநூறு சென்டிமீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, மீட்டரை சென்டிமீட்டரா மாத்திக்கலாம். அப்ப என்ன ஆகுதுன்னா முந்நூறு சென்டிமீட்டருக்கும் இரநூறு சென்டிமீட்டருக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. மூணு is to ரெண்டு. ஆப்ஷன் ஆப்ஷன் இல்லை, ஆன்சர் தான். சரிங்களா? புக் பேக் கொஸ்டின், கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு கொடுத்துருப்பாங்க, அந்த கேள்வி தான். சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, ஒரு மீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டருக்கும் ரெண்டு மீட்டருக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுல இங்க மீட்டர் இருக்கு, இங்க சென்டிமீட்டர் இருக்கு, இங்க மீட்டராகவே இருக்கு. இதை நான் என்னவா மாத்திக்கிறேன்னா, எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பெருசா சின்னதா மாத்திருங்க. அப்போ எல்லாத்தையுமே சென்டிமீட்டரா மாத்திடலாம். ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர். அப்போ பாருங்க, இங்க ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இவனே இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்றான். ஒரு மீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் கூட்டினா நூத்தி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்னு வருமா? ஓகே. நெக்ஸ்ட் இங்க ரெண்டு மீட்டர்னு சொல்றான். ரெண்டு மீட்டர்னா இரநூறு சென்டிமீட்டர். ஓகேவா? இப்போ இது புரிஞ்சுச்சா? அப்போ பாருங்க, நூத்தி இருபத்தி அஞ்சு is to இரநூறு. ஸோ இதை முடி சுருக்குனா ஆன்சர். இது அஞ்சாயிரப்பில் சுருக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, பன்னெண்டுல பத்து போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கு, பக்கத்தில் வைங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு வந்துடும். சரிங்களா? ரேஷியோ வச்சுங்க. நாலஞ்சு இருபது நாற்பது அப்படின்னு வந்துடும். இன்னமும் சுருக்கலாம். அதே அஞ்சாயிரம் ஐயஞ்சு இருபத்தஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போது அஞ்சு is to எட்டு தாங்க. அஞ்சு is to எட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் பாருங்க, தெளிவாக அஞ்சு is to எட்டுன்னு ஆன்சர் கொடுத்துருக்கான். கோடிட்ட எண்கள் நிரப்புக தான். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன்னா அழிச்சிட்டுனா அடுத்தது என்ன கேட்டிருக்கான்னா, முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து நியூ புக் பேக்ல முக்கோணம் செவ்வகம் இதோட பக்கங்களோட பக்கங்களுக்கு ரேஷியோ கேட்குறாங்க. பக்கங்கள்னா முதல் முக்கோணம் தானேங்க. ஆமாம், செ செவ்வகம் தானேங்க. செங்கல் ஞாபகம் வச்சுட்டா செவ்வகம், இதுக்கு ரேஷியோ கேட்குறான். இப்போ முக்கோணம்னா ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு இருக்கு. அதே செவ்வகம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்கு. அப்போ முக்கோணத்தில் மூணு பக்கம் இருக்கு, செவ்வகத்தில் நாலு பக்கம் இருக்கு. இதுக்கு மேலே சுருக்க முடியுமான்னா சுருக்க முடியாது. அப்போ மூணு is to நாலு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒன்றுமே இல்லை, பட் இது வரைக்கும் கேட்கல. வரக்கூடிய எக்ஸாமில் வேற ஏதாவது வச்சு கூட கேட்பாங்க டயக்ராம. சரிங்களா? கொஷின் பேட்டர்ன் இப்படி இருக்கு. அடுத்தது எட்டாவது கேள்வி. எட்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதம் காண்க. இது ரொம்ப ஈஸி. அதாவது நாற்பது நிமிஷம்னு சொல்லிட்டான். சரிங்களா? ரேஷியோ. அடுத்தது ஒரு மணி நேரம் சொல்லிட்டான். ஒன்று ரெண்டுமே நிமிஷமாக இருக்கணும், இல்லை ரெண்டுமே அவராக இருக்கணும். நான் என்ன சொல்லுவேன், பெருசாக சின்னதாக மாற்றிக்க சொல்லுவேன். அப்போ ஒரு மணி நேரத்தை நிமிஷமாக மாற்ற சொல்கிறேன். நிமிஷம்னா உங்களுக்கு தெரியும், அறுபது நிமிஷன்றது ஒரு மணி நேரம். கரெக்டா? அப்போ அறுபதுன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ ஈஸியாக அடிச்சிடலாம். ஜீரோக்கு ஜீரோ கேன்சலு. இதில் பாதி மூணு, இதில் பாதி ரெண்டு, அப்போ ரெண்டு is to மூணு. ஆப்ஷன் இல்லை, விடை ரெண்டு is to மூணு ஆன்சர். நீங்கள் போய் புக்கில் செக் பண்ணி பார்த்துங்க, நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. ஐந்து ஐந்து கிலோமீட்டருக்கும் நானூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே கிலோமீட்டர் மீட்டரில் இருக்கு. கிலோனாவே ஆயிரம் அப்படின்னு நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். தெரியலனா கூட ஞாபகம் வச்சுங்க, கிலோன்னா ஆயிரம் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கே பாருங்க, அஞ்சு கிலோமீட்டரை நான் ஐயாயிரம் மீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நானூறு மீட்டர். ஓகேங்களா? ஐயாயிரம் கிலோமீட்டரில் ஐயாயிரம் மீட்டர் ஈஸ்ட்டு நானூறு மீட்டர். புரியுதா? அஞ்சு கிலோமீட்டரை நான் ஐயாயிரம் மீட்டர்னு மாற்றிக்கிட்டேன். கிலோன்னா ஆயிரம் பிரிக்கணும். ஓகேவா? இப்போ சுருக்கலாம். ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். இந்த நாலில் பாதி ரெண்டு, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சி. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ இருபத்தஞ்சி is to ரெண்டு தான் சரியான விடை. சூப்பர் இல்லையா? அடுத்த கேள்வி. அடுத்தது பத்தாவது கேள்வி. மூணு கிலோ கிலோ கிராமுக்கும் எழுநூத்தி ஐம்பது கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம். இப்போதான் நான் சொன்னேன், கிலோன்னாவே ஆயிரம் வச்சுக்கோங்க. அப்போ மூணாயிரம் கிராமுக்கும் எழுநூத்தி ஐம்பது கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம், அவ்வளோதான். அப்போ மூணாயிரம் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பதுன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அஞ்சாயிரம் அடிக்கலாம். அஞ்சாயிரப்பிள்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஆறஞ்சு முப்பது, ஐம்பதுன்னு வருமா? இது பதினஞ்சு அஞ்சுன்னு வந்துடும். சரிங்களா? மறுபடியும் அடிக்கலாம். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா மூவஞ்சு பாஞ்சு, இது வந்து பைத்தஞ்சு ஐம்பது அப்படின்னு வரும். அப்போ பத்து is to மூணு, இதுக்கு மேலே சுருக்க முடியாது. கரெக்டாக பத்து is to மூணு கரெக்டாக வருதுங்களா? இருங்க ஒன் செகண்டு, இதில் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னென்னா அது பாருங்க, இருங்க நான் பேக் வந்துடுறேன். சின்ன கரப்ஷன் தான். என்ன கரப்ஷன்னா நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த கவனிச்சிருப்பீங்க. அதாவது இந்த முப்பதுன்றது முந்நூறு அப்படிதானே? அதாவது இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சலுங்க. முதல்ல நான் முப்பது எடுக்கிறேன், ஆரஞ்சு முப்பது தான் வரும். அப்போ அறுபதுன்னு வருமா? நான் ஐம்பதுன்னு போட்டேன், சாரி. இது வந்து பாஞ்சஞ்சு எழுபத்தஞ்சுன்னு வரும். அந்த பதினஞ்சே போட்டுக்கிட்டேன். மறுபடியும் இதே வாய்ப்பாடில் அடிக்கலாம். பன்னெண்டு அஞ்சு அறுபது, மூ அஞ்சு பாஞ்சு. மறுபடியும் அடிக்கலாம். ஓர் மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு. அப்போ நாலு is to ஒன்று ஆப்ஷனில் இருக்கா? இது இருக்கு பாருங்க, நாலு is to ஒன்று கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி போடும்போது பார்த்து போடுங்க, கொஞ்சம் கவன சிதறல் வந்தாலும் தவறாயிடும். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கேள்வி இதை அழிச்சு விட்டுறேன். அடுத்த கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அகிலா ஒரு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் நடக்கிறான். செல்வி ஒரு மணி நேரத்தில் ஆறு கிலோமீட்டர் நடக்கிறான். எனில் அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கு இடையே உள்ள விகிதத்தை எளிய வடிவில் காண்க. அப்ப இவன் டைம் எல்லாம் பேஸ் பண்ணல. அகில வந்து பத்து கிலோமீட்டர் நடக்கிறாப்புல, அதே மாதிரி செல்வி வந்து ஆறு கிலோமீட்டர் நடக்கிறாங்க. இவங்க நடந்த இந்த தொலைவை தான் அவங்க வந்து ரேஷியோவாக கேட்குறாங்க. அப்போது இதில் பாதி மூணா, இதில் பாதி அஞ்சு, சரிங்களா? அஞ்சு is to மூணு யூனிட் சேமாக இருக்குது. அப்போ அஞ்சு is to மூணு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஸோ ஆனால் இந்த கேள்வி கேட்பான். கேட்டானா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னடா கேட்க வராங்க அப்படின்ற குழப்பம் வரும் இல்லையா? அதுக்காக இந்த கேள்வி கேட்பாங்க. பட் ஒன்றுமே இருக்காது, சரிங்களா? அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி. ஒரு வகுப்பில் உள்ள ஐம்பது மான மாணக்கர்கள், மாணக்கர்கள்னா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து, அப்போ மொத்த மாணவர்கள், ஓகேவா? அப்படி புரிஞ்சுங்க. ஏன்னா மாணக்கர்கள் அப்படின்னும் போது ஆண்களா பெண்களா சில தெரியும், மோஸ்ட்லி தெரியாதவங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஸோ இங்கே மாணக்கர்கள்னு சொல்லிட்டாங்கன்னா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து, ஓகேவா? அப்போ ஐம்பது பேர் ஆண்கள் பெண்கள் இருக்காங்க ஒரு ஸ்கூல்ல. அதுல முப்பது பேர் மாணவர்கள் ஆண்கள் எனில் மாணவிகள் பெண்களோட எண்ணிக்கைக்கும் மொத்த மாணக்கர்கள், மொத்த ஆண் பெண் இருக்காங்க இல்லையா, டோட்டல் ஸ்டூடெண்ட்டு, அவங்களோட எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேர்ஃபுல்லாக போடுங்க. அப்போது பெண்கள் எத்தனைன்னா ஐம்பது பேர் இருக்காங்க ஒரு ஸ்கூலில், அதில் ஆண்கள் முப்பது பேர். அப்போ பெண்கள் எவ்வளோ இருக்கும்? முப்பதுக்கு எக்ஸ்ட்ரா இருபதுன்னு வரும். அப்போ முதல்ல இருபது எழுதிங்க, ஏன்னா முதல் பெண்களை தான் சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் மொத்தம் எத்தனை பேர் படிக்கிறாங்க? ஐம்பது பேர். அதுக்கு ரேஷியோ கேட்குறாங்க, சரிங்களா? அப்போது இருபது is to ஐம்பது, இது சுருகுனா ரெண்டு is to அஞ்சு அப்படின்னு வரும். ஆப்ஷனில் இருக்குது. அவ்வளோதாங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த மாடலில் ஒரு பன்னெண்டு கணக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நடத்தினேன். இன்றைக்கே முடிஞ்சால் இன்னொரு வீடியோவும் போட்டுறேன். ஆனால் நான் வந்து இந்த முப்பது நாளில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மிக முக்கியமான கணக்குகள் எல்லாமே புது புக்கில் இருக்கிறத சால்வ் பண்ணிட்டு போகிறோம். ஸோ சிலபஸ் இல்லாத தான் விட போகிறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும், எளிமையாகவே மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.